கொஞ்சம் சுடும், இல்லைன்னா சொல்லல. ஏன்னா நம்ம நெருங்கணும்னு நினைக்கிறது யார் அப்படின்னா அந்த சிவத்தை, ஆதியும் அனாதியும் இல்லாத அருட்பெரும் ஜோதியை. அப்ப கொஞ்சம் கடினமான பாதைகளை கடந்து சென்றுதான் ஆக வேண்டும். மாறாக அதிலும் எனக்கு பூக்கள் தூவி வரவேற்க வேண்டும் அப்படின்னா அது சாத்தியமில்லாத ஒரு விஷயம். மனிதர்களாக பிறந்த நாம் சில கர்மாக்களை தீர்ப்பதற்காக இங்கே வந்திருக்கின்றோம். அது தீர்ந்தா திருப்பி போயிட்டு வேற கர்மாவை தூக்கிட்டு வரணும், அதுதான் விதி. ஆனா இதையெல்லாம் முறியடித்து விட்டு நான் எதற்கு வந்தேனோ, வந்த காரணம் நான் அல்ல, எனக்கு கொடுத்து அனுப்பியது எனது அப்பன், அவனுக்கே சமர்ப்பணம் என்று நினைத்து அக்காரியத்தை நிறைவு செய்து மீண்டும் இறைவனை அடைவதற்கான முயற்சிகளை செய்து அவரை உணர்ந்து அவருடன் இரண்டர கலந்த நிலையிலே இருந்து நமது வாழ்க்கைக்கான அர்த்தத்தை தெரிந்து கொள்கின்றோம். அப்படிங்கும் போது கண்டிப்பா இறைவனின் திருப்பாதத்தை அடையக்கூடிய தகுதியை நாம் பெற்றிருப்போம் அப்படிங்கிறத உணர்ந்துக்குங்க.
பெரும்பாலும் இறைவனை அடையணும் அப்படிங்கிற எண்ணம் மனசுக்குள்ள சாதாரணமா ஒருத்தருக்கு வந்துருச்சு அப்படின்னா அதற்காக என்ன வேண்டுமானாலும் செய்யலாம், என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்திற்கு போய்விடுகின்றோம். அது இயல்பாவே இயற்கையானது தான். ஒருவரை இறைவன் ஆட்கொள்ளும் வரையிலும் அவர்கள் இயல்பான வாழ்க்கையிலே தன்னை ஈடுபடுத்திக் கொள்கிறார்கள். எந்த தருணத்தில் அவர்களை இறைவன் ஆட்கொள்கின்றாரோ அந்த தருணத்திலிருந்து ஏதேனும் செய்து, ஏதேனும் கேட்டு, ஏதேனும் குருமார்களிடம் சரணடைந்து எப்பேற்பட்டாவது அந்த இறைவனின் அருட்கருணையை பெற வேண்டும், அதை உணர வேண்டும் அப்படிங்கிற வேட்கை ஒருவருக்குள் ஏற்பட்டு விடுகிறது. தான் அருட்தாகம் எடுத்து விட்டால், அதாவது இறைவனை உணர வேண்டும், இறைவனை உள்ளார உணர்தல் அப்படிங்கிற அந்த பெரும் பாக்கியத்தை பெற வேண்டும், இறைவனை பற்றி எப்படியாவது என்னுள் இருக்கின்ற இறைவனை பற்றி எப்படியாவது அறிந்து கொள்ள வேண்டும் என்ற வேட்கை ஒருவருக்குள் ஏற்பட்டு விட்டது என்றால் அது தாகமாக மாறும். அது தாகமாக மாறும். அந்த தாகம் வந்துட்டு தணிக்க முடியாததாக மாறும் பொழுது எப்பொழுதுமே இறை சிந்தனையிலேயே அந்த மனமானது லயத்திருக்கின்ற பட்சத்திலே கண்டிப்பாக இறைவனை நோக்கி நம்மை தள்ளிக்கொண்டே இருக்கும் அந்த தாகமானது. உணவை தேடி இந்த உடல் எவ்வாறு சென்றதோ அதே போல இந்த அருட்தாகத்தை தணித்துக் கொள்ள வேண்டும் என்றால் அந்த இறைவனை நோக்கிய பயணத்தை வெகு விரைவாக ஆக்ரோஷமாக இந்த பூத உடலானது அதை நோக்கி செலுத்தும். அதற்கு என்னெல்லாம் வழியோ அதையெல்லாம் தேடி கண்டுபிடிக்கும். குருமார்கள் இருந்து வழிகாட்டுகிறார்கள் அப்படிங்கும் போதும் கூட, ஒருவேளை எனக்கு குருமார் இல்லைனாலும் சரி, இறைவனை அடைய வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் அந்த மனதானது இறைவனுடைய இரண்டர கலந்தே காணப்படும். எந்த நேரத்திலும் அதிலிருந்து அதை பிரித்து பார்க்கவே முடியாது.
சதா இறைவனின் சிந்தனையிலே இருப்போம். யோசித்து பாருங்களேன், சாதாரணமா நம்ம வாழ்க்கை வாழ்ந்ததற்கும் இறைவனை பற்றிய தேடுதல் உணர்வு நமக்குள் வந்ததுக்கு அப்புறமா நமக்குள்ள ஏற்பட்ட மாற்றத்திற்கும் பெரிய வித்தியாசம் இருக்கும். பெரிய வித்தியாசம். யாராவது பெருமானை பற்றி பேச மாட்டார்களா? எந்த வினாடியிலாவது இறைவனின் திருநாமத்தை நான் காதில் கேட்டுவிட மாட்டேனா? ஏதாவது ஒரு குருமார் எனக்கு நல்ல வழி காட்டிவிட மாட்டாரா? அந்த முக்தி நிலையை அடைவதற்கான வாய்ப்பு எனக்கு கிடைத்து விடாதா இறைவா ஈசா அப்படிங்கிற அந்த ஒரு ஏக்கம், தணியாத அந்த ஏக்கமானது தாகமாக மாறுகின்ற பட்சத்திலே நீங்கள் இறைவனை நோக்கிய பயணத்தை மேற்கொள்ள முடியும். இறைவனும் அதற்கான வழியை கண்டிப்பாக காட்டுவார். அப்ப நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது, இறை வழிபாடு அப்படிங்கிறத தாண்டி அந்த வேட்கை, அந்த தணியாத தாகமானது நமது மனதிலே ஏற்படும் பொழுது கண்டிப்பாக அந்த பக்தி அப்படிங்கிறது ஞானத்தை நோக்கி உங்களை இழுத்து செல்லும். ஞானத்தை நோக்கின பாதையை உங்களுக்கு காட்டும். அப்படின்னா அதுல எந்த சந்தேகமும் கொள்ள வேண்டாம். அப்பொழுது மனதிலே ஏற்பட வேண்டியது என்னன்னா, சந்தேகமில்லாமல் உண்மையான அன்புடன் கூடிய அர்ப்பணிப்புடன் கூடிய அந்த பக்தி அலாதியானதாக இருக்க வேண்டும். அதுவும் தணியாத தாகமாக மாற வேண்டும். அப்படிங்கிறது ஒன்றை மட்டும் கருத்தில் கொண்டு செயல்பட்டீர்களேயானால் கண்டிப்பா இறைவனை நோக்கிய பயணம் வெற்றிகரமானதாக அமையும் நண்பர்களே.
அச்சத்திலே வாழ்கின்ற மனிதர்கள் ஏராளமாக இருப்பார்கள். நாளை என்ன நடக்குமோ, அடுத்து என்ன நடக்குமோ, நம் வாழ்க்கை என்ன ஆகப் போகிறதோ, இது போல பல நிகழ்வுகளை மனதிலே அசை போட்டுக்கொண்டு ஒரு அச்சத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிங்கும் போது கண்டிப்பா அவர்கள் வாழ்கின்ற வாழ்க்கை அப்படிங்கிறது பெரிய நரகமாகத்தான் இருக்கும் அப்படின்னா அதுல எல்லளவும் சந்தேகம் இருக்காது. யோசித்து பாருங்கள். நிகழ்காலத்தில் மட்டும் ஒரு மனிதன் வாழ்கின்றான். இப்பொழுது எனது வாழ்க்கையை நான் வாழ்கின்றேன், இந்த க்ஷணத்தை கொடுத்த இறைவனுக்கு நான் நன்றி செலுத்துகின்றேன் என்ற ஒரு உணர்வு பூர்வமான உணர்வோடு ஒருவர் வாழ்கின்றார் அப்படிங்கிறதுக்கும், அடுத்த வினாடி அல்லது நாளைக்கு வெளியே போகும்போது இப்படி ஆயிடுமோ, வண்டியில போகும்போது இப்படி ஆயிடுமோ, எனக்கு இதாயிடுமோ அப்படின்ட்டு யோசித்து யோசித்து வாழக்கூடிய மனிதனுக்கும் உண்டான வித்தியாசம் அப்படிங்கிறது ஏராளமா இருக்கும். முதலிலே நாம் கூறியவர் நிகழ்காலத்தில் வாழ்கின்றவர், இந்த க்ஷணம் உண்மை அப்படின்னு வாழக்கூடியவர் இன்புற்று வாழ்வார். நாளை அப்படின்னு நினைத்து வாழக்கூடியவர் ஒரு எதிர்பார்ப்புடன் வாழ்வார். அந்த நாளை என்பதிலும் எதிர்மறையான எண்ணங்களை கொண்டு வாழ்கிறார் என்றால் கட்டாயமாக அவர் நிகழ்காலத்திலே நிம்மதியாக வாழ முடியாது. இது மறுக்க முடியாத உண்மையும் கூட. எவர் ஒருவர் இந்த எண்ணங்களையெல்லாம் புறம் தள்ளிவிட்டு, அந்த பயம், அச்சம் இது போன்ற தேவையில்லாத விஷயங்களையெல்லாம் புறம் தள்ளிவிட்டு தனது வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கின்றாரோ அவரது வாழ்க்கை அப்படிங்கிறது சிவபெருமானுடைய கையிலே இருக்கும்.
விழிப்புணர்வு நிலையுடன் கூடி நிகழ்காலத்திலே வாழ்கின்ற ஒரு மனிதனின் வாழ்க்கை சிவத்திடம் ஐக்கியமாகும் அப்படின்னா அதுல மாற்று கருத்தே இல்லை.
இதுல நம்ம செய்ய வேண்டிய விஷயம் என்ன? வாழ்க்கையில நம்ம எதுவும் செய்ய வேண்டாம். நம்ம கணக்கு எப்பவுமே தப்பாதான் போகுது அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். இறைவன் போட்ட கணக்கு ஒண்ணு இருக்கும். அந்த கணக்கின்படி நாம் இந்தந்த நேரத்தில் இவ்வேலைகளை செய்ய வேண்டும் என்றிருந்தால் அவ்வேலைகளை செய்து கொண்டே செல்கிறோம் அப்படின்னா கண்டிப்பா இறைவன் நமக்கு கெடுதல் நினைக்க மாட்டார். நம் கர்மத்தை தீர்ப்பதற்காகத்தான் இங்கு அனுப்பி வைத்திருக்கிறார் அப்படிங்கும் போது கண்டிப்பா அதற்கான வழிகளை காட்டிக்கொண்டே இருப்பார். இறைவன் எந்த திசையை காட்டுகிறாரோ அத்திசையிலே நாம் பயணிப்பது, அவ்வாறே அதை ஏற்றுக்கொள்வதும் ஒரு சிறந்த தீர்வாக இருக்கும். சரி, என்ன விஷயத்தை தெளிவா தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத பார்த்தோம்னா, திறந்த மனதுடன் இருக்க வேண்டும். எது எப்படி இருந்தாலும், எது எப்படி நடந்தாலும் அவ்வண்ணமே அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் இருத்தல் வேண்டும். ரொம்ப அடிப்படையான விஷயம், ரொம்ப அடிப்படையான விஷயம். வருவதை அவ்வாறே ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்க வேண்டும். இது எப்போதுமே அடியேன் சொல்லிக்கொண்டே இருந்தாலும் இதில் உள்ள அர்த்தம் வந்துட்டு மிக பெரியது. இப்ப எல்லாருமே நம்ம கர்மத்தை குறைப்பது, நம் வினை பயனை குறைப்பதற்கு எந்த ஆலயத்திற்கு செல்ல வேண்டும், எந்த இறைவனை வழிபட வேண்டும் அப்படிங்கிறத எல்லா பக்கமும் தேடி அலைந்து கொண்டிருக்கின்றோம். எல்லா பக்கமும் தேடி அலைந்து கொண்டிருக்கின்றோம். ஞானியர்களும் சரி, சைவ சித்தாந்தவாதிகளும் சரி, இன்னும் சித்தர்களும் சரி, தெளிவாக எடுத்துரைப்பது, உன்னில் இருக்கும் இறைவனை காணாவிட்டால் நீ எங்கு சென்றும் இறைவனை காண முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப எங்கு சென்றும் தெரிந்து கொள்ள முடியாது அப்படிங்கும் போது எவ்வாலயத்திற்கு சென்றாலும் அங்கு இருக்கக்கூடிய இறைவனை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியாது அப்படிங்கிறது அதுல ரொம்ப முக்கியமான விஷயம். அப்ப நீங்க அங்க போய் பரிகாரங்கள் செய்வதன் மூலமாக நமது கர்மம் கழிந்து விட போகிறதான கிடையாது. அது ஒரு மன திருப்திக்கு, அது ஒரு மன திருப்திக்கு மட்டுமே அந்த பரிகாரங்கள் எல்லாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்ப இந்த கர்மத்தை குறைப்பதற்கு என்னதான் வழி? ஒரு விஷயம், சஞ்சித கர்மா பிராரப்த கர்மா அப்படின்ட்டு இருக்கு. இந்த நிகழ்காலத்துல நம்ம அனுபவிக்கக்கூடிய கர்மாவை இறைவன் கொடுத்து அனுப்பி இருக்கிறார். இதை நீ அனுபவிச்சுட்டு வா போதும் அப்படின்னு சொல்லிட்டு. என்னது, இதை நீ அனுபவிச்சுட்டு வானா அப்ப இது இல்லாம இன்னும் கர்மம் நிறைய இருக்குமானா கண்டிப்பா இருக்கும். சஞ்சித கர்மாவிலே அவை அனைத்தும் இருக்கும். ஏன்னா இந்த பிரபஞ்சம் தோன்றி உலகம் தோன்றின காலத்திலிருந்து எத்தனையோ லட்சம் பிறவுகளை எடுத்திருப்போம். அதுல நல்வினை தீவினை இது எல்லாமே நாம் செய்ததின் பொருட்டு இன்று இங்க வந்து ஒரு மனித பிறவியாக எடுத்திருக்கிறோம். அது மனித பிறவி சாதாரணமாக எடுக்க முடியாது. நாம் செய்த கர்மத்தை கழித்துக் கொள்வதற்காக கொடுக்கப்பட்டதுதான் இப்பிறவி.
அப்ப கொடுக்கப்பட்ட பிறவியிலே நாம் கர்மத்தை கழிக்க வேண்டும். நீங்க புதிதா ஒரு கர்மத்தை செய்கின்றீர்கள், இந்த பிரார்த்த கர்மாவை கடைபிடிக்கும் போது, இதை கழித்துக் கொள்ளும் பொழுது நாம் நிகழ்காலத்திலே செய்கின்ற ஒரு சில விஷயங்கள் புதிதாக ஒரு வினையை தோற்றுவிக்கின்றன, அவை அடுத்த ஜென்மாவிற்கு செல்கின்றன. அப்படிங்கும் போது இது இந்த சுழற்சி எப்பொழுது முடியும் அப்படிங்கிற கேள்வி நமக்குள்ள உண்டாகுது அல்லவா? ஏற்கனவே ஒரு பெரிய மூட்டை இருக்கு. இப்ப நம்ம வீட்ல எல்லாம் அரிசி மூட்டையில இருந்து அப்படியே அரிசி எடுக்கிறது கிடையாது, நல்லாவே தெரிஞ்சிருக்கும். மூட்டை மூட்டையா அரிசி அடுக்கி வச்சிருப்பாங்க. அதுல இருந்து ஒரு சின்ன பாத்திரத்துல எடுத்து வச்சுக்குவோம் அரிசியை. சின்ன பாத்திரத்துல அரிசிய எடுத்து வச்சுக்கிறோம். அதுல இருந்து எடுத்து தான் என்ன பண்றோம்னா சாப்பாடு சமைக்கிறோம். அதே போலதான் அரிசி மூட்டை மாதிரி நமக்கு ஒரு கர்ம பதிவு நிறைய இருக்கு. அத்தனையும் தூக்கி நம்ம முதுகுல சுமக்க முடியாது. அப்படிங்கறதுனால ஒரு சின்ன பாத்திரத்துல என்ன பண்றோம் அப்படின்னா அரிசி எடுத்து வைக்கிற மாதிரி கொஞ்சமா அதுல இருக்க கர்மாவை எடுத்து இறைவன் நம்ம கிட்ட இப்ப கொடுத்து விட்டுட்டார். இதை மட்டும் அனுபவிச்சுட்டு வா அப்படின்னு கொடுத்து விட்டுட்டார். அப்ப அந்த மூட்டையை எப்ப தீர்க்கிறது? நிகழ்காலத்திற்கு வந்த கர்மத்தை நம்ம வந்து முழுவதுமாக அழித்து விட்டோம், அதை நிவர்த்தி செய்து விட்டோம் அப்படின்னா இன்னொரு பிறப்பு எடுக்கும் பொழுது அந்த மூட்டையில இருக்கக்கூடிய வேறு சில கர்மாக்களை நமக்கு கொடுத்து அதை கழிச்சிட்டு வா அப்படின்ட்டு கொடுப்பார். அப்படியே ஒவ்வொரு பிறவியாக, அதுவும் ஞானம் பெற்றவராக இருந்தால்தான் இப்படி நம்மால் யோசிக்க முடியும், கர்மத்தை தீர்க்க முடியுமே என்று. அப்ப அந்த ஞானத்தோடு கூடிய பிறப்பு வேண்டும் அப்படின்னா இறைவனிடம் மன்றாடி கேட்பதை தவிர வேறு எதுவும் இல்லை. ஐயா, பிறப்புங்கிறது சரி, அது ஒரு பிணி, எனக்கு கொடுத்துட்ட, நான் வந்துட்டு அந்த கர்மாவை போக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். அப்ப அதற்கான வழியை காட்டு, வழியை காட்டிவிட்டாய், நான் கழிக்கின்றேன். ஆனால் இன்னொரு ஜென்மம் எடுத்தாலும் உன்னை மறவாத அந்த பிறவி எனக்கு வேண்டும். அப்படியே உன்னை மறவாமல் இருந்தாலும் இந்த கர்மத்தை தீர்க்கக்கூடிய அளவிற்கான ஞானம் கிடைக்கக்கூடிய, ஞானத்தை அருளக்கூடிய குரு அப்பொழுது எனக்கு தேவை அப்படிங்கறதெல்லாம் கேட்டுங்க. இப்பவுமே குரு தேவை, இந்த பிறவியிலையுமே குரு தேவை. இருந்தாலும் இறைவனிடம் மன்றாடி கேட்கும் பொழுது அதற்கான வாய்ப்பை கொடுப்பார். அன்னொரு பிறவியும் மனித பிறவியை கொடுப்பாரா அப்படிங்கறதெல்லாம் நமக்கு தெரியாது. ஒருவேளை நிறைய கர்ம பதிவு இருந்தது அப்படின்னா சீக்கிரமா அந்த கர்மத்தை கழிக்க வேண்டும் அப்படின்னா அந்த பரம்பொருளிடம் வேண்டி விண்ணப்பம் வைத்துக் கொள்வதுதான் சிறந்த தீர்வாக இருக்கும். அவரிடம் மன்றாடி கேட்டுக்கொள்வதுதான் சிறந்த தீர்வாக இருக்கும். அப்ப நம்ம மன்றாடி கேட்கின்றோம் அப்படிங்கும் போது இறைவனுடைய கருணை பார்வை நமக்கு இருந்தால் அடுத்த பிறவியிலும் இப்பொழுது நம் மனம் எப்படி இயங்குகிறதோ, இந்த கர்மத்தை எல்லாம் தீர்க்க வேண்டும் என்று மனம் எப்படி இயங்குகிறதோ அதே போல் ஒரு பிறப்பை கொடுப்பார் எனில் மீண்டும் மீண்டும் கர்மத்தை செய்யாமல் பழைய கர்மாக்களை கழித்து கொண்டே போகலாம்.